வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamilthoil சேனலில் பார்க்குறது முற்றிலும் ஒரு வித்தியாசமான பொருட்களோட இதுங்க. இது ஒரு எக்ஸிபிஷனில் ஒரு நிறுவனம் வந்து தங்களுடைய தயாரிப்புகளை டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. விம்ப்ரோ டெக்குன்னு அந்த நிறுவனம் புதுச்சேரியில் இருக்குங்க. இவங்க நிறைய வித்தியாசமான பொருட்களை தயார் பண்ணி விற்கிறாங்க. அதாவது எடுத்துகிட்டு செல்லும்போது பொருட்களை எப்படி ஈஸியாக இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பேக்கிங் பர்பஸுக்கு பயன்படக்கூடியது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த கடைகள்லாம் வைக்கும்போது அந்த கிரேடுன்னுவாங்க, பிளாஸ்டிக் கிரேடுன்ட்டு, அது இவங்க தயார் பண்ணுறாங்க. இதேமாரி பாருங்கள், இதெல்லாம் வாஷிங் மிஷினுக்கு பின்னாடி வரக்கூடிய போர்டுங்க. உங்களுக்குன்னு ஏதாவது பிரத்யோகமாக தேவைன்னா கூட பிளாஸ்டிக்கில் அவங்க தயார் பண்ணி தர தயாராக இருக்காங்க. இது ஒரு மேஜிக் பெட்டிங்க, அட்வான்ஸாக இருக்கக்கூடிய பெட்டிங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இதை பற்றி கடைசியில் காட்டுறேன். இவங்க நிறைய பொருட்களை தயார் பண்ணி விற்பனை செஞ்சுக்கிட்டு வராங்க. ஜாப் ஒர்க்கும் செய்கிறாங்க. இந்த நிறுவனத்தோட முகவரி இதுதாங்க. ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. விசாரணை பண்ணுறவங்க அதில் மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. இவங்க இவ்வளோ வகையான ப்ராடக்ட் தயார் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாமே பேக்கிங் பர்பஸஸ், இண்டஸ்ட்ரியல் பர்பஸ், இது போன்ற நிறைய பொருட்களை இவங்க பண்ணிக்கிட்டு வராங்க. இது ஒரு அதிசயமான ஒரு பெட்டி பாருங்கள். இப்போ இது ஒரு பேக்கிங் பெட்டியாக மாறிடுச்சிங்க. இந்த சூப்பர் மார்க்கெட்டு ஒரு நிறைய இடங்களில் இந்த பெட்டி பயன்படுங்க. வியாபாரிங்க இந்தமாரி பொட்டிகளை அதிகமாக வாங்குவாங்க. நீங்கள் உங்கள் ஊரில் இந்தமாரி பொட்டிகளை மொத்தமாக வாங்கி விற்பனை செய்யலாங்க. நிறைய பேர் இதை வாங்கிக்குவாங்கங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெடிமேடு நிலையங்க வச்சு நடத்துகிறவங்க, கார்மெண்ட்ஸ் ஃபேக்ட்ரி, இவங்கெல்லாம் இதை வாங்கிக்குவாங்க. நீங்கள் அவங்களுக்கு மொத்தமாக இவங்ககிட்டேருந்து வாங்கி சப்ளை பண்ணி நல்லா வருமானம் பெறலாங்க. இது போன்ற நிறைய வித்தியாசமான டிசைனை ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு பெட்டிகளை இந்த நிறுவனம் தயார் பண்ணி விநியோகம் பண்ணிட்டு வராங்க. பார்க்கும்போது ஒரு பிரமிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு பிரத்யேகமாக இதேமாரி பெட்டிகள் வேணும்னாலும் பல்காக செஞ்சு தர அவங்க தயாராக இருக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இது போன்ற நிறைய பிளாஸ்டிக் பொருட்களை இந்த நிறுவனம் தயார் பண்ணி கொடுக்குறாங்க. சின்ன சின்ன ட்ரேஸு எல்லாமே.
சிறு தொழில் பண்ணுறவங்க தங்களுக்கு நிறைய இந்த மாதிரி ட்ரேஸ் தேவைப்படும். அவங்க இவங்ககிட்ட மொத்தமாக வாங்கி உபயோகப்படுத்தலாம். இல்லை வாங்கி உங்கள் ஊரில் விற்பனை செஞ்சியும் வருமானம் பெறலாங்க. இரண்டு வகையிலும் உங்களுக்கு நிறையா இது உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இது எல்லாமே பேக்கிங் பர்பஸ்ஸு, இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்ஸு, நிறைய விதம் விதமான பொருட்களை இந்த நிறுவனம் புதுச்சேரியிலேருந்து தயார் பண்ணி எங்கே வேணாலும் சப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்கங்க.